ஈரோட்டில் தானம் தரும் தினம் தினம் என்ற தலைப்பில் தென்னிந்தியாவில் பால் சார்ந்த தொழில் முனைவர்களுக்கான மாபெரும் கருத்தரங்கம் நடைபெற்றது. ஈரோட்டில் சர்வதேச புகழ்பெற்ற பால் நிபுணர் டாக்டர் ராஜரத்தினம் நாட்டின் சிறந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் பால் பண்ணையாளர்களுக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக Dairy Connect with Lifetime Achievement விருதினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். பிரதமர் விருது, கவர்னர் விருது, பீகார் அரசு முதல்வர் விருது, மேற்கு வங்க அரசு மற்றும் இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் பல்வேறு விருதுகளை பெற்றவர். டெய்ரி கனெக்டிவ் விருதை ஏற்றுக்கொண்டபோது குஜராத் மற்றும் பஞ்சாப் விவசாயிகளின் நடைமுறைகளில் உள்ள புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் நடைமுறைகள் மூலம் சிறந்த வருமானம் ஈட்ட அதிக பால் உற்பத்திக்கான வசதிகளை தமிழகம் கொண்டு வந்துள்ளது என்று தெரிவித்தார். எனவே தமிழக விவசாயிகள் நேர்மையான பணிகளை பின்பற்றலாம், மேலும் பாலின் தரம் குறித்து நுகர்வோர் விழிப்புணர்வுடன் உள்ளனர் என்றார். இதனால் தேவைக்கு பஞ்சமில்லை. அதே நேரத்தில் பஞ்சாப் போன்ற மாநில நுகர்வோர் ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு 1000 மில்லிக்கு சமமான பால் மற்றும் பால் பொருட்களை எடுத்துக்கொள்கிறார்கள் என்று அவர் தெரிவித்தார். அந்த நுகர்வோரின் சிறந்த ஆரோக்கியத்திற்கான காரணங்களில் இதுவும் ஒன்றாகும். முன்னாள் துணைத் தலைவர் திருமதி சாந்தா ஷீலா நாயர் ஏற்கனவே திட்டமிட்டபடி உற்பத்தியை அதிகரிப்பதில் விவசாயிகள் அர்ப்பணிப்புடன் மேலும் உள்கட்டமைப்பு வசதிகளை வழங்குமாறு அவர் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டார்.